ओम सर्वण ज्योतिय नमो नमः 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 ओम शरण ज्योतिय नमो नमः ओम आरमुका अरंग महादेशियाय नमः ओम आरमुका अरंग महादेशियाय नमः ओम उमका अरंग महादेशियाय नमः ओम आरमुका अरंग महादेशियाय नमः ओम आरमुका अरंग महादेशियाय नमः ओम आरमुका अरंग महादेशियाय नमः

செய்யுங்கள் தாயே முருகா மனிதர்கள் தாயே ஆட்சி அனிதார்கள் ஆட்சி முனிவற்று நடப்பதற்கு தாயே முருகா அருசேங்கர் நீங்கள் நடத்துவீர் நீங்கள் நடத்துவீர் உலக நாங்களும் பங்கு கொண்டு பங்கு கொண்டு திருவாடிக்கு இருந்த

ஆரரே ஆவியாகாதிருக்க செய்யுங்கள் தாயே முருகா கனவிலும் பிற உயிர்களுக்கு பிற உயிர்களுக்கு தீங்கு வேண்டும் தாயே முருகா ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு ஆரரே

வா <muchan>

மாதங்களில் தேசிய காப்பாற்றிய முக்கியமாய் மச்சம் கோப்பால் வாசனை

மரங்கனுக்கு வேல் முருகனுக்கு